ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேங்கிற மாதிரி பாரு அண்ட் கம்ருதீனுடைய பேரையும் சரி அவங்களுடைய கேம் பிளேயும் சரி கெடுத்த பெருமை நம்ம சாண்ட்ராக்கு தான் சேரும். அவங்க ரெண்டு பேருமே பண்ணது வந்து ரொம்ப பெரிய தப்பு தான், யாருமே மறுக்க முடியாது. ஆனா அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புனது வந்து நான் ஒரு பொழுதும் வந்து ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். இவ்வளோ நாள் அவங்க சர்வே பண்ணியிருக்காங்க, இவ்வளோ நாள் தொண்ணூறு நாள் வந்து ரெண்டு பேர் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எஃபோர்ட் அதுல இருந்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தாலுமே ஒட்டுமொத்த ஹவுஸ்மே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கு அகெயின்ஸ்டா இருந்திருக்காங்க, கமருதீனுக்கும் அகெயின்ஸ்டா இருந்திருக்காங்க. அப்படி இருந்து இவங்க இவ்வளோ நாள் வந்து சர்வே பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து தனியா விளையாண்டுருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது தவறு நடக்கும்போது வார்னிங்கா எல்லோ கார்டு கொடுக்கறதா நான் வந்து கேள்விப்பட்டேன். ஏன் இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங்கா நீங்க ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த தப்பு கண்டிப்பா நடந்திருக்காது. இன்னொன்னு கார் டாஸ்க், கார் டாஸ்க்ல இவங்களுக்குன்னே நேரம் அமைஞ்சிருக்கு பாருங்க. பக்கத்துலேயே சாண்ட்ரா உட்கார மாதிரியும் கரெக்டா அவங்க விழுந்தா அவங்களுக்கு வந்து இன்ஜுரி ஆகுற மாதிரியும் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறது இவங்களுடைய வெரி அன்லக்கி ஒரு டைமிங் தான் சொல்ல முடியும். யாரு சொன்ன மாதிரி இவங்களுடைய ட்ரிகர் பாயிண்ட் அப்படிங்கிறதே நம்ம யார்கிட்ட ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம சாண்ட்ராட்ட ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி விக்ரம். இந்த விக்ரமும் சரி சாண்ட்ராவும் சரி ரொம்ப சந்தர்ப்பவாதிகள். எந்த நேரத்துல எந்த வார்த்தையை போடணும், எந்த பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா பாருக்கிட்டே கமருக்கிட்டையும் இதுக்கு நீங்க என்ன விளக்கம் சொல்ல போறீங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து ஆஹ் கில்லர் காயின் பத்தி பேச வராங்கங்க. ஆனா அவங்கள பேசவே விட மாட்டேங்கிறாங்க. உண்மையிலே அந்த கில்லர் காயின் நடக்கும்போது நான் இந்த எவிக்ஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க் பார்க்கும்போதே எனக்கு சுத்தமா திருப்தி கிடையாது. அந்த அளவுக்கு எல்லாரும் டோட்டலா ஒட்டுமொத்தமா சேர்ந்து அடிக்கணுங்கிறது விக்ரமோட பிளானு. ஆஹ் விக்ரம ஏன் இப்படி வந்து இவ்வளவு நாள் வந்து நல்லவனாவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பாருக்கு படாத அடியா இல்ல அவங்களுக்கு வராத எதிர்ப்பா. ஆஹ் விக்ரம் பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து எஃப்ஜேயோட காலை பிடிச்சி இழுத்து ஆதிரியை வந்து தலைக்குப்புற கீழே விழுந்து, ஒருவேளை அவங்களுக்கு ஃபேஸ்ல இன்ஜுரி ஆயிருந்தா விக்ரம்க்கு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்களா? அப்பவுமே இந்த பிக் பாஸ் டீம் என்ன சொல்லியிருக்கும்னா இது ஒரு கேம், ஜஸ்ட் ஒரு கேமா பார்த்துருப்பாங்க, இதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருப்பாங்க, இல்லை சபையில வச்சு திட்டுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு அவங்கள அப்படியே விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல பாருவா இருக்க போய் தான் இவ்வளோ பிரச்சனையும் பண்ணியிருக்காங்க. இந்த சாண்ட்ராக்கு பதிலாக ஒருவேளை பாரு கீழே விழுந்திருந்தா, இல்லை கீழே விழுந்த சாண்ட்ராவுக்கு ஃபிக்ஸ் வராம இருந்திருந்தா, அது ஃபிக்ஸே கிடையாது ஆக்சுவலி, அது வந்து பேனிக் அட்டாக்கு. ஆனா அதை ஃபிக்ஸ் மாதிரியே அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. எல்லாருமே ஃபிக்ஸ் ஃபிக்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்து பேனிக் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வராம இருந்திருந்தா இது கீழே விழுந்த இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. நான் லாஸ்ட் ஒன் மந்த்தாக தாங்க லைவ் பார்த்தேன். லைவ் பார்க்குறதே பார்த்தீங்கன்னா நான் பாருக்காக தான் பார்த்தேன். ப்ளஸ் பாரு அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேரோடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் சொல்ல மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப க்யூட்டான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்திருக்கு. அதே நேரத்தில் சண்டைகள் வரதான் செய்யும். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து மோசமாக திட்டிக்கிட்டாங்க. இப்படியே தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உள்ளே இருக்கிற இப்போ மற்ற கண்டஸ்டன்ஸை வச்சு நான் லைவ் பார்க்க சுத்தமாக எனக்கு விருப்பமே கிடையாதுங்க. அங்கே வினோத் அண்ட் சபரியை தவிர மீதி எல்லாம் வந்து ஒஸ்ட் கண்டஸ்டன்ஸ் தான். அவங்களால வந்து ஒரு யூஸும் கிடையாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்வதாங்கன்னா காட்டியிருந்தாங்க, வேற யாரு தான் அதிகமாக காட்டியிருக்காங்க சொல்லுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சீசன் நைனை வந்து மூவ் பண்ணி கொண்டு போனது, இந்த சீசன் நைன் வந்து நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த மெயினான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னான பாரு, இதை மறுக்கவே முடியாது. ரெட் கார்டு கொடுத்து வெளியில போயிருந்தாலுமே என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னா பாரு, கமருதீன், வினோத், சபரி இவங்கள தான் நான் சொல்லுவேன். இவங்களை தவிர வேற யாரையுமே சொல்ல முடியாதுங்க. பிக் பாஸ் டைட்டில் வின் பண்றதுக்கு தகுதியான ஒரே ஆள் அப்படின்னா இந்த சீசன்ல அது பாரு மட்டும்தான். கார்ட் டாஸ்க் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்கள நீங்க எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாதுங்க. அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறக்காக ஒருத்தவங்க கெட்டவங்கள ஆயிட முடியாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சொல்றேன், பாரும் சரி கம்மும் சரி, அவங்களுடைய தனிப்பட்டு பாருங்க, யாரு பின்னாடி போய் புரணி பேசுறது வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. காமனான ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுவாங்க வைப்பாங்களே தவிர, இல்ல ஒருத்தர் எப்படி இறக்கி கீழே விடுறது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்ட்ராட்டஜி போடுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவங்க பண்ணதே கிடையாது. அவங்க அவங்களா இருந்திருக்காங்க, அவங்களுடைய ஓன் பிளே பண்ணியிருக்காங்க. சீரீஸ்லேயே இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. இப்படி அதுக்கு தோதா வந்து கரெக்டாக கார்ட் டாஸ்க்கு வந்துருச்சு. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃபோன் டாஸ்க் இந்த மாதிரி வச்சிருந்தா அப்படின்னா இது வேற மாதிரி போயிருந்திருக்குங்க. இந்நேரம் டைட்டில் வின் பண்ணியிருப்பாங்க பாரு. ஏன் இவ்வளோ சதி நடந்தது, இந்த பிக் பாஸ் டீம் ஏன் இப்படி பண்ணுச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தங்க. தப்பு பண்ணவன் குற்றவாளி அப்படின்னா அந்த தப்பு பண்ண தூண்டுனவனும் சரி, அந்த தப்பை வேடிக்கை பார்த்தவனும் சரி, எல்லாருமே இங்க வந்து குற்றவாளிகள் தான். விஜய் சேதுபதி சார் இப்படி பண்ணதுக்கு ஒன் ஆஃப் the reason அப்படின்னா சாண்ட்ரா வந்து அவர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அப்படிங்கிற மெயின் ரீசன் தான். இதே பார்க்கு நடந்திருந்தா ஒரு பைய பக்கத்துல வந்திருக்க மாட்டான், தூக்கியிருக்க மாட்டாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறது விஷயம் இல்லைங்க, யாருக்கு நடக்குதுங்கிறது தான் விஷயம். இவ்வளோ நாள் வந்து தனி ஆளா நின்ன பாருக்கு எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அடி விழுந்திருக்கு. அதையெல்லாம் வந்து பக்கத்துல போய் கூட என்ன எப்படி இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறது கூட ஆள் இல்லை. ஆனா சாண்ட்ரா நின்றுருக்காங்க தான், இல்லை நான் சொல்ல மாட்டேன். பாருக்கு நிறைய இடத்துல வந்து அவங்க நின்று இருக்காங்க. சேம் ஈக்குவலா ச பாரும் வந்து சாண்ட்ராவுக்கு நின்றுருக்காங்க. ஒவ்வொரு எவிக்ஷன்லயும் பாருங்க, ஃபைனலா வந்து இதுல யார் வந்து வெளில போகணும் யார் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது பாரு பாரு ஒரு ஆள் மட்டும்தான் சாண்ட்ராவை சொன்னாங்க. ஒட்டுமொத்த ஹவுஸுமே சாண்ட்ரா வெளியில போகணும், சாண்ட்ரா வெளியில போகணும் தான் சொன்னாங்க. இன்னைக்கு என்னங்க வந்தது அவங்களுக்கு? எப்படிங்க சாண்ட்ரா நல்லவங்கனாங்க, பாரு கெட்டவங்களானாங்க? பாரு ஒவ்வொரு சண்டைக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போயிட்டு அவங்க பே உடனே போய் அவங்கள்ட்ட வந்து சமாதானம் ஆயிருவாங்கங்க, உடனே பேசிடுவாங்க. அந்த மனசு எத்தனை பேருக்கு வரும் சொல்லுங்க? ஈகோ எல்லாம் ஈகோ பிடிச்சவங்க, ஒருத்தர் வந்து இறங்கவே மாட்டாங்க. ஆனா இறங்கி பேசுற ஒரே ஆள் அப்படின்னா அது பாரு மட்டும்தாங்க.
இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தெ-, எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படிங்கிறாங்க. ஆனா என்ன மாதிரி யோசி திங்க் பண்றவங்களும் கண்டிப்பா இருப்பாங்க. எல்லாரையும் நம்ம சொல்லிட முடியாது. மக்கள் ஃபுல்லா எதிர்க்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அந்த, அந்த நேரத்துல அந்த ஆக்சிடென்ட் சம்பவத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே மனசு பத பதைக்க தான் செஞ்சுச்சு. அவங்க மேல தப்பு இருந்துச்சு. பட் அங்க ட்ரிகர் பாயிண்ட் நடந்தது உண்மை. கில்லர் காயின்ல நடந்த டாஸ்கோட அந்த டாஸ்க்ல நடந்த சில விஷயங்கள் இங்க ட்ரிப் ஆனது உண்மை. இவங்க எல்லாம் பிளான் பண்ணி பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. விக்ரம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காருங்க. ஆனா நல்லவர் போர்வையில இருக்கிற ஒரு வில்லன் அப்படின்னா அது விக்ரம் தான். அது வந்து எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு எல்லாத்தையும் போய் சாரி கேட்பார். இந்த இடத்துல இப்போ காட்டாஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டத்தையும் பக்கத்துல கூட நெருங்க விடல இந்த சாண்ட்ரா. அவங்க வந்து அந்த அளவுக்கு பயமா இருக்கு அப்படி இப்படின்னு சீன் கிரியேட் பண்ணி இந்த சம்பவம் நடந்துச்சு, அடிபட்டுச்சு, அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, ஓகே. அதுக்கப்புறம் எதுக்குங்க பயந்த மாதிரி ஓ, ரொம்ப எதுக்குங்க இவ்வளோ தூரம் பண்ணணும்? மென்டலியும் சரி பிசிக்கலியும் சரி ஒரு அன்ஃபிட்டான ஒரு பர்சனை எதுக்கு பிக் பாஸ் உள்ள விட்டுருக்காங்க? ஏன் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ஃப்ரெண்டு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவா? ஓகேங்க, இப்போ ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு லைவ் பார்த்தீங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஆஹ் திவ்யாவும் சாண்ட்ராவும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ சான் திவ்யா வந்து அவங்க ஐயோ அவங்கள பற்றிலாம் பேசவே முடியாதுங்க. திவ்யா பற்றிலாம் சுற்றி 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 சொன்னதே சொல்றது, அதை அவங்க ட்ரிகர் பண்ணுறதெல்லாம் அவங்க தான் மெயினாக. அவங்க பார்த்தீங்கன்னா சாண்ட்ராட்ட வந்து இந்த மாதிரி நீ உன்னை வெளியில தள்ளின உடனே நாங்களாம் ரொம்ப பயந்துட்டோம், ரொம்ப பயந்தவங்கல்ல, ரொம்ப பயந்துட்டோம், அதனால சீட் பெல்ட் வந்து போட்டுக்கலாம்னு நினைச்சோம், நாங்கள் போட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்போ சாண்ட்ரா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நானும் சீட் பெல்ட்டை வந்து தேடினேன், என்னால் அங்கே மாட்ட முடியல, அதனால காலில் சுத்திக்கிட்டேன்னு சொன்னாங்க. இதை நீங்க எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அவங்க இப்போ ஒரு கார்ல இருந்து நாமளே கீழே விழுகிறோம் அப்படின்னா முதல்ல கையோ காலோ ஊண்டுவோம். இவங்க ரெண்டுமே ஊண்டல பொத்தடான்னு வந்து விழுகுறாங்க. ஃபோர்ஸ்ல நீங்க சொல்லலாம், ஃபோர்ஸ்ல வந்து விழுகுறாங்க அப்படின்னு. ஆனா இவங்க ரெண்டு காலுமே வந்து சீட்டு மேலதான் இருந்தது. காரணம் எனக்கு தெரிஞ்சு அந்த சீட் பெல்ட்டை இவங்க வந்து காலில் சுத்தி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அதை தான் சொன்னாங்க. இப்போ வந்து டாஸ்க் முடிஞ்சிருச்சு. யார் வின் பண்ணா அப்படின்னா நம்ம அரோரா தான் வின் பண்ணது. அரோரா வெளியில வந்துட்டு அப்படியே தரையில விழுந்து அவங்க என்ன பண்ணாங்கங்க, அவங்க வந்து சாண்ட்ரா எப்படி இது ஃபிட்ஸ் வந்து இழுத்த மாதிரி பண்ணாங்களோ சேம் அதை அப்படியே இமிட்டேட் பண்ணி காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து தப்புனே கொண்டு வரவே மாட்டீங்களா? இதை எத்தனை பேர் பார்த்தீங்க சொல்லுங்க. டிடிஎஃப் டாஸ்க்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாரு வந்து சூப்பரா விளையாண்டுருந்தாங்கங்க. அவங்களுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தான். இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாவை கையில பிடிச்சிட்டு நிக்கிற கேம்ல கூட சரி பாத்தீங்கன்னா ஆஹ் விக்ரம் எந்திரிச்சு வந்து மெயினா எல்லாருமே வந்து பாருவை தான் வந்து நோக்கி பா அந்த ஸ்மைலி பால் வந்து எறிவாங்க. இப்படி எல்லா விஷயத்துல அவங்க ஸ்போர்ட்டிவா, எல்லாத்தையுமே ஸ்போர்ட்டிவா, அவங்களுக்கு கண்ணில் அடிபட்டப்ப கூட உடனே போய் செப்பரேட்டட் டியூட் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. எதையுமே வந்து அவங்க பர்சனலாக எடுத்துக்கிட்டே கிடையாது. ஒரு கேம் அடிபடும், அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கங்க. அவங்களுக்கான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா அது வீக்கெண்ட்ல கிடைக்கணும்னு அவங்க நம்புறாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா பாரு கம்மு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருந்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா தான் வச்சுக்கிட்டாங்க. எப்ப பாரு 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 பாருன்னு பிக் பாஸ் எப்பவுமே பேசினது உண்டு. கம்ருதீனையும் தலை போட்டியில வின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க தனியா வந்து அவங்கள கேர் பண்ண மாதிரி காட்டினதும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏங்க ரெட் கார்டு கொடுத்து ஒருத்தர் கூட அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணாம, பிக் பாஸ் கூட ஒரு வார்த்தை கூட பேசாம, ஒருவேளை இவங்க ரெட் கார்டு கொடுக்காம ஒரு வார்னிங் கொடுத்துருந்தா இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. அப்படி இருக்கையில இவங்க ரெட் கார்டு கொடுத்துட்டோங்கிறக்கா ஒரு நிமிஷத்துல எப்படிங்க அவங்கள தூக்கி போட்டு கதவு திறந்திருக்கு வெளில போங்க அப்படின்னு சொல்ல முடியுது இவங்களால? இப்ப இவ்வளவு நாள் பழகுன பழக்கத்துக்கு என்னங்க மரியாதை? பாரு வந்து கப் அடிக்க கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த ஹவுஸ்மே வந்து எதிர்த்துச்சு. பிக் பாஸ் டீமுமே வந்து விஜய் சேதுபதி முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு சதி வேலை பண்ணியிருக்காங்க. அவங்க வாங்கிடக்கூடாதுன்னு இவங்க சதி பண்ணி யாருக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்கங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கு. கார் டாஸ்கில் ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா பாரு வந்து அந்த டோரை திறந்து விட்டு வெளியில் அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட்ராக்கு வந்து ட்ரை பண்ணலை, அதுதான் உண்மை. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் விக்ரமை வந்து வெளியே அனுப்பிடலாம்னு இருக்கும்போது அவரே வெளில போயிடுறாரு. அடுத்து வந்து சாண்ட்ராக்கு ட்ரை பண்ணாங்க. இதெல்லாம் கேமரால பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. அப்பயே நீங்க வார்ன் பண்ணிருக்கலாமே, நீங்க இதை பண்ணாதீங்கன்னு ரூல்ஸ் போட்டிருக்கலாமே, ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாமே. நீங்க எதுவுமே செய்யலை. எல்லாரையும் செய்ய விட்டு எல்லாத்தையும் பண்ண விட்டு வேடிக்கை பார்த்து கடைசியில வந்து இது வந்து நியாயமே இல்லைங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் ரெட் கார்டு கொடுத்தது நினைச்சு வருத்தப்படுறீங்க, இது நடந்திருக்க வேணாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. இவங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு தான், அதை நம்ம மறுக்க முடியாது, அதை நியாயப்படுத்தவே முடியாது தான். ஆனால் இவங்க நினைச்சிருந்தா இது ஏதோ ஒரு வகையில இவங்க ரெண்டு பேரோட லைஃபையும் இந்த அளவுக்கு ஸ்பாயில் பண்ணாம சேவ் பண்ணியிருக்க முடியும். இப்பவும் சொல்லுவேன், அந்த கப் அடிக்க வேண்டிய முழு தகுதியும் பாருக்கு மட்டும்தான் உண்டு. அந்த கார்ட் டாஸ்க் மட்டும் நடக்காம இருந்திருந்தா. Thank you for வாட்சிங்.